கிழங்கு மாங்காய் போட்ட காரக்குழம்பு செஞ்சுருக்காங்க. அருமையாக இருந்தது, செம்மையாக இருந்தது. இப்போ தயிர் சாதத்துக்கும் சேர்த்திக்கலாம், உப்புமா சப்பாத்திக்கு கூட சேர்த்திக்கலாம். ஏன்னா இதில் அவ்வளோ புளிப்பே இல்லை. அந்த புளிப்பே இல்லாத மாதிரி நான் செஞ்சுருக்கேன். நான் என்னென்ன இப்போ கரெக்டாக போடணும் அந்த மாதிரி ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு நிறைய புளிப்பே தெரியாது. Bangalore To Salem Foods சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. Thank you for subscriber. இதுக்கு என்னென்ன எடுத்திருக்கேன்னு வாங்க பார்க்கலாம். நான் கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, மாங்காய் மட்டும் எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து கத்திரிக்காயை வந்து நான் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். நாலாக கட் பண்ணி வச்சுருக்கேன் முழுசு முழுசாக. இதை வந்து நீளமாக வெட்டி வச்சுருக்கேன். மாங்காவும் நீளமாக தான் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி இருந்தால் தான் கொஞ்சம் குழம்புலையும் நல்லா தெரியும் பார்க்குறதுக்கு. சாப்பிடும்போது நம்ம எடுத்து சாப்பிடலாம். ரொம்ப பீஸ் பீஸாக பண்ணால் அது ஒரு மாதிரி இதாக போயிடும், குழம்பா இதாக அதாவது கரைஞ்சி போன மாதிரி ஆகிடும். இந்த மாதிரி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ ஒரு வாணலியில் ஆயில் ஓரளவு ஊற்றிருக்கேன். இந்த கத்திரிக்காய் வதங்குற அளவுக்கு நான் ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு பாருங்கள், இந்த அளவு வதங்கினா போதும். ஒரு அரைவாசி எண்ணெயில் வதங்கினா போதும். மீதி அரைவாசி வந்து குழம்புல வதங்கணும். இந்த மாதிரி செஞ்சு எடுத்து வச்சுக்கணும். ஏன்னா நம்ம வந்து குழம்பு செய்கிறோம், அப்புறம் வந்து அதில் நல்லா இதிலேயே வெந்துருச்சுன்னா அப்போ அது வந்து கஞ்சியாக மாறி போயிடும். அதனால் நம்ம இதை அரை வேக்காடு தான் நம்ம பொரித்து எடுக்கணும். இப்போ நான் கத்திரிக்காயெல்லாம் எடுத்துட்டேன். எண்ணெயை வடிச்சிட்டு எடுத்து ஒரு பவுலில் சேர்த்திட்டேன். இப்போ உருளைக்கிழங்கு நீளமாக கட் பண்ணி வச்ச உருளைக்கிழங்கு பாருங்கள், நீளமாக வெட்டினதுனால தான் எண்ணெயில் நல்லா பொரிக்க முடியும். இப்போ அதையும் நான் அரைவாசி தான் வேக வைக்க போகிறேன், முழுசாக வேக வைக்கல. அரைவாசி பொரிஞ்சால் நமக்கே புரியும், அரைவாசி பொரிஞ்சிருக்குங்கிற இது நமக்கே புரியும். பாருங்கள், இந்த அளவு நான் எடுத்துக்கிட்டேன். இப்போ அடுத்தது நம்ம மாங்காய் தான் நம்ம பொரித்து எடுத்துக்கணும். மாங்காய் வந்து அப்படியே போடணும்னு இல்லைங்க, அதையும் பொரித்து எடுத்தால் தான் டேஸ்ட்டு நல்லா இருக்கும். ரொம்ப புளிப்பாக இருந்த மாங்காய் கூட அதோடைய புளிப்புத்தன்மை குறைஞ்சிடுச்சு எண்ணெயில் நம்ம வதக்கும் போது. அருமையாக இருந்தது சாப்பிட்றதுக்கு. குழம்பே வந்து ரொம்ப புளிப்பாக இருந்தால் கூட குழம்பு நம்மளால் சாப்பிட முடியாது. ஒரு மீடியம் சுவையில் இருந்தது இந்த குழம்பு. இப்போ நான் எடுத்து அந்த பவுல்லையே வச்சுட்டேன். இப்போ மாங்காய் போட்டு வதக்க போகிறேன். எல்லா மாங்காய் பீஸும் ஒரு சின்ன மாங்காய் தாங்க. அதை நான் இதுலேயே எண்ணெயிலே வதக்கிட்டு அதுக்குள்ளே ஒரு சின்ன வேலை இருக்குது. அந்த வேலையை வதக்கிட்டு இருக்கும்போதே நம்ம சிம்மில் கொஞ்சம் வச்சுட்டு இப்போ நான் தேங்காயை அரைச்சிக்க போகிறேன். இப்படி தான் நான் எந்த வேலையும் செய்வேன். எல்லாம் ஒன்றா எடுத்து வச்சு செய்ய மாட்டேன். இப்போ அது வதங்கிட்டு இருக்கும்போது தேங்காய் கட் பண்ணி வச்சுருந்தேன். அது கட் பண்ணி வச்சதில் ஒரு அரை எலுமிச்சைப்பழ அளவு புளி, ஒரு தக்காளி பழம் போதுங்க. கரெக்டாக இருக்கும் இந்த குழம்புக்கு சுவை. புளிப்பு சுவை, அதிகமான புளிப்பு சுவை இருக்கவே கூடாது. இப்போ அரைச்சிட்டேன் நான். அரைச்சி ஒரு பக்கம் எடுத்து வச்சுட்டேன். இப்போ மாங்காய் பாருங்கள், அதுக்குள்ளே கொஞ்சம் வதங்கிடுச்சு. இந்த அளவு வதங்கினா போதுங்க. மாங்காய் வந்து சீக்கிரமாகவே வதங்கிரும். அதனால் நம்ம அதுவும் எடுத்து வச்சிடலாம். மாங்காய் சாப்பிடும்போது சாதத்தில் அவ்வளோ நல்லா இருந்தது. இந்த மாங்காயை தொட்டுக்கிட்டு நம்ம தயிர் சாதத்துக்கும் சாப்பிட்லாம். இந்த குழம்ப எடுத்து வச்சு சாப்பிட்லாம். இது பழசாக ஆயிடுச்சுன்னா நான் நாளைக்கு தயிர் சாதத்தில் சாப்பிட்லான்னு இருக்கிறேன். இப்போ ஆயில் ஊற்றிட்டு கடுகு வெந்தயம் சேர்த்திட்டேன். இந்த காரக்குழம்புக்கு வெந்தயம் கண்டிப்பாக சேர்த்துணுங்க. பிறகு பூண்டு ஒரு 10 பல் பூண்டு அதையும் போட்டு அது முதல்ல வதக்கணும். கருவேப்பிலை முதல்ல போட்டுட்டேன். பிறகு கருவேப்பிலை போட்டோன்னா நல்ல வாசனை இருக்குங்க முதல்ல போடும்போது. இப்போ வெங்காயம் நான் சேர்த்திட்டேன். வெங்காயம் சேர்த்தி கண்ணாடி பதத்துக்கு நம்ம வதக்கணும். நல்லா வதங்கிட்ட பிறகு தான் நம்ம அந்த 3 காயை எடுத்து இதில் சேர்த்தணும். பிறகு முதல்ல மிளகாத்தூள் போட்டுட்டு தான் நம்ம சேர்த்தணும் அதை. பாருங்க, வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கின பிறகு நான் சாம்பார் தூள் தான் போடுறேன். ஒரு 1.5 ஸ்பூன் அளவு சாம்பார் தூள் போட்டிருக்கேன். மஞ்சத்தூள் அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். நீங்கள் குழம்பு தூள் இருந்தாலும் போடுங்க. நீங்கள் என்ன அரைச்சிருக்கிறீங்களோ அது போடுங்க. இல்லாட்டி வெறும் மல்லி மிளகாத்தூள் மட்டுமே கூட போடுங்க, நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். பிறகு கலந்து விட்டுட்டு நம்ம 3 காயும் இதில் சேர்த்தி கலந்து விடணும். பிறகு உப்பு, கல் உப்பு நான் சேர்த்திட்டேன். சேர்த்திட்டு இந்த காய்க்கு வந்து இந்த காரமெல்லாம் பிடிக்கணும், அந்த மாதிரி நம்ம கலந்து விடணும். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு இதுக்கு வந்து எல்லாம் பொரிஞ்சு எடுத்ததுனால பாதி தான் வெந்திருக்கு. அதனால இதுக்கு நம்ம தண்ணி ஊற்றணும். இது மூழ்கிற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றணும். தண்ணி ஊற்றி அந்த அரைவாசி காய்கள் வேகணும். ரொம்ப சிம்பிளான குழம்பு தாங்க, ஈஸியாக செஞ்சிடலாம். பொரித்து எடுத்துட்டு தேங்காய் அரைச்சி ஊற்ற வேண்டியது தாங்க, அவ்வளோதாங்க, ரொம்ப ஈஸி.
பிறகு நான் எல்லாமே கலந்து விட்டுட்டேன். கலந்து விட்டுட்டு இது வெந்த பிறகு தான் நம்ம தேங்காவை ஆட் பண்ணணும். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. நான் உருளைக்கிழங்கு தான் நான் டேஸ்ட் எப்போவுமே எடுத்து பார்ப்பேன். அது வெந்தாவே அந்த ஏற்கனவே கத்திரிக்காய் வெந்து தான் இருக்கும் சீக்கிரமாக. உருளைக்கிழங்கு வெந்துருச்சு. அதனால் நான் தேங்காய் ஆட் பண்ணிட்டேன். நல்லா கலந்து விட்டுட்டு ஜார் தண்ணி இதில் கலந்துக்கலாம். ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. அப்படி தண்ணியாக செய்கிறவங்க வந்து ஒரு சிலர் தண்ணியாக செய்வாங்க. அதை தண்ணியாக செஞ்சால் கொஞ்சம் மிளகா, அது காரப்பொடி அதிகமாக போட்டால் போதும். கொஞ்சம் புளிப்பு சுவை அதிகமாக இருந்தால் போதும். கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். அதாவது தண்ணியாக இருந்தாலும் காரசாரமாக இருக்கணும் குழம்பு எப்பவுமே. அது தண்ணியாக இருந்துட்டு சப்புன்னெல்லாம் இருக்கவே கூடாது. அந்த மாதிரியும் நமக்கு தெரிஞ்சு வச்சுக்கணும் என்றைக்குமே. இப்போ வந்து நான் கரெக்டாக தண்ணியாகவும் இல்லை, கெட்டியாகவும் இல்லை, ஓரளவு மீடியமாக நான் இந்த குழம்பு செய்ய போகிறேன். அவ்வளோதாங்க. இன்னும் கூட ஜாரில் தண்ணி இருந்து எல்லாம் ஊற்றியாச்சு. ஊற்றி கொதிக்க வைக்க வேண்டியது தான். இப்போ வந்து கடைசியாக தான் மாங்காய் போட்டேன். நான் 2 காய் தான் முதல்ல போட்டேன். கடைசியாக மாங்காய் போடணும். ஏன்னா இது சீக்கிரமாக வெந்துடும். அதனால் நான் அதெல்லாம் வெந்த பிறகு தான் நான் இதை ஆட் பண்ணேன். அவ்வளோதான். இல்லைன்னா கரைஞ்சி போயிடுங்கிறதுக்காக தான் நான் கடைசியாக போட்டேன். இப்படி தான் மாங்காவை கடைசியாக நம்ம போடணும். இப்போ நான் மறந்து போயிட்டேன் பெருங்காயத்தூள் போடுறதுக்கு. இப்போ போட்டேன். இப்போ போட்டாலும் ஒன்றும் பிரச்சனையே இல்லைங்க. பெருங்காயத்தூள் எல்லாம் சமைச்சிட்ட பிறகு கூட போட்டு கலந்து விடலாம். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனையே இல்லை. நல்லா வாசனையாக தான் இருக்கும். நல்லா கலந்து விட்டுறணும், அவ்வளோதான். சூடான குழம்புல நம்ம கலந்து விட்டாவே போதும். அப்படி ஆறி போயிருந்தால் கூட நம்ம கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி, கொஞ்சம் கரண்டியில் எண்ணெய் ஊற்றி பெருங்காயத்தூள் கலந்துட்டு அப்படி கூட ஊற்றி கலந்து விடலாம். எப்படி வேணாலும் செய்யலாங்க. இப்போ நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ கொஞ்சம் கொத்தமல்லி தழை தூவிட்டு இறக்கிட வேண்டியது தான். இந்த பொரிச்சு எடுத்த காய்கள் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது போல் நீங்களும் காரசாரமாக புளிப்பாக செஞ்சு சாப்பிடுங்க. புளிப்புனா ரொம்ப புளிப்பெல்லாம் கிடையாது. கரெக்டாக மீடியமாக இருக்கும். சாப்பிட்றதுக்கே அருமையாக இருக்கும். அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப புளிப்பாக இருந்தால் நமக்கு சகிக்காது. அந்த மாதிரி நான் கரெக்டாக செஞ்சுருக்கேன். Bangalore To Salem Foods சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள். ஃபுல்லாக பார்த்ததுக்கு நன்றி. Thank you for வாட்சிங்.